வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
எல்லைக்கு காவல் நிற்கும் வீரர்கள், அன்னைக்கு தொண்டு செய்யும் பிள்ளைகள், வீரம் மானம் நம்மை விட்டு போகுமோ? யாரும் வந்து சொந்தம் கொள்ள கூடுமோ?
இதுதான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வீடு. தாய்நாட்டை காக்க பிரிட்டிஷார் கண்ணில் மண்ணை தூவிவிட்டு இங்கிருந்துதான் வெளிநாடு சென்றார்.
நாட்டின் விடுதலைக்காக எனது கடைசி துளி ரத்தத்தையும் சிந்த நான் எப்போதும் தயாராக இருக்கிறேன்.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?